ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நீதி இந்த கூட்டத்தில் இருக்கிற காரணம் அந்த பாண்டி ஐயா, அந்த புத்தங்குடி மேடு புத்தங்குடி மேடு ஊரணி கரையோரமாக சங்கமது இரண்டு மனத்தில் வந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி.
காரணம் பாண்டி ஆஹா கரையோரமாக
அந்த தல்லாகுளத்து சீமையை விட்டு மதுரை மட்ட கோவில காத்த புத்தங்குடி பாண்டி திரும்படா இந்த நேரம், இந்த நேரம் ஆயிரம் கட்டு கட்டு நாளும் உன்னை கட்டி மறிச்சு வச்சிருக்க அந்த கூட்டத்தில் ஆள் இருக்குதா?
பாண்டி
அவிழ்த்து விடு பார்க்கலாம். ஆள் யாருன்னு காட்டு குடுறா பாண்டி.
பாண்டி
உனக்கிணத்து கிளமாறே
பாண்டி
இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
பாண்டியா உனக்கு நெத்திக்கு நிலமாலே,
பாண்டி
ஐயா ஓடி வரா ஓடி வரா
பாண்டியா உனக்கு நெத்திக்கு நீளமாலே, நெத்திக்கு நீளமாலே,
ஆஹா,
ஓடோடி வா பாண்டிமுனி
பாண்டியா நேரமாடா சங்குநாதோ.
உனக்கு வடக்கு விழுந்த சடை ஐயா, உனக்கு வடக்கு விழுந்த சடை, வடக்கே விழுந்த சடை பாண்டி உனக்கு வடநாடே கீழ்புறமா.
கிளம்பிட்டான்டா.
உனக்கு வடக்கே விழுந்த சடே,
வாடா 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 பாண்டி
ஆஹா,
பாண்டியா உனக்கு வடக்கே விழுந்த சடே, வடக்கே விழுந்த சடே, இல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஓடி வா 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 ஓடி வா ஓடி வா ஓடோடி வா.
ஐயா உனக்கு தெக்க வெகு தூரமா, தெக்க வெகு தூரமா ஐயம்மா தள்ளாகுளம் மேபுரமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா தெற்கே வெகு தூரமா உனக்கு தல்லாகுலா சீமையடா.
ஆடா உனக்கு தெற்கே வெகு தூரமா.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா அடைந்த துறை மகனோ தான் அழைக்க.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா சுருட்டும் மணக்குதடா
கோட்டை நல்ல திருமதிளா பாண்டி திருமதிளா சுவாமி திருமதிளா திருமதிளா உழுதிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
திருமகிழா பாண்டி திருமகிழா பாண்டி திருமகிழா திருமகிழா கொலுவிருக்கும் மண்டகமா பாண்டி மண்டகம்மா மண்டகம்மா.
ஏய் ஆஹா ஏய் ஆ ஏய் நீ வீரந்த மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர ஓ மாமாதுர நீ வளர்ந்த இடம் தள்ளாகுளோ பாண்டி தள்ளாகுளோ தள்ளாகுளோ.
மாமதுர பாண்டி மாமதுர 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 அம்மங்களிடம் தல்லாகுள பாண்டி தல்லாகுள தல்லாகுள
பாண்டி ஏய் ஆஹா ஏய் வாடா ஏய் அட சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா இங்கே மணக்குதடா உன்ன துரை மகனா நான் அழைக்க வாண்டி நான் அழைக்க நான் அழைக்க.
சுருட்டு
ஆளை தூக்கி ஆளை தூக்கு ஆளை தூக்குமா.
மாமதுர பாண்டி மாமதுர பாண்டி மாமதுர
ஏய்
மகனா நான் அழைக்க பாண்டி
பாண்டி நான் அழைக்க நான் அழைக்க.
அட வளர்ந்த கேடோமா மேலாமட பாண்டி மேலாமட சாமி மேலாமட மேலாமட நீ போயமந்தாய் உத்தங்குடி பாண்டி உத்தங்குடி உத்தங்குடி.
பிறந்த இடம் மேலமாட பாண்டி மேலமாட பாண்டி மேலமாடே மேலமாடே போசேனா தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை பாண்டி.
ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் பாண்டி. அது மட்டுமா அது மட்டுமா கண்ணுகளியாத பொண்ணு எதிர்பார்த்தான் பொண்ணு எதிர்பார்த்தான் அந்த ஆளுக்காகத்தானே சீர் கொடுக்கணும்.
ஆஹா சாமி, நிச்சயமாக.
என்னையா என்னையா நிலத்துங்களை தாளின்ற வேலை இருந்துச்சுன்னா வேலை இருந்துச்சுன்னா இந்த வெள்ளி நம்ம கொடுக்க கூடாது.
ஆமா ஆ சரி.
கொடுத்ததும் கிடையாது கிடையாது. இப்படி ஆள் இருந்துச்சுன்னா ஒரு மண்டை அழைக்கிறேன் மண்டை அழைக்கிறேன் இருக்கிற ஆளை காட்டி கொடுறா பாண்டி இந்த கூட்டத்துல. Pandi Hello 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 hello
டேய் hello
உள்ள ஹலோ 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 கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
பாண்டி உன் சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்து நீ சதிராடு நேரமாடா இந்த நேரம்.
சாட்டை பிரம்பெடுத்தி பிரம்பெடுத்தி நீராடும் நேரமடா இந்த நேரம்.
உன் தண்ட சிலம்பு ஊட்டி சிலம்பு ஊட்டி ஓ அங்காரம் காணலடா பாண்டிமுனி.
தந்தை சிலவு மூட்டி சிலவு மூட்டி அங்காரம் காணலடா இந்த நேரம்.
ஓ இடதுபுற மீசையிலே மீசையிலே அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா.
மீசையிலே மீசையிலே அவனோட அச்சாரமா அச்சாரமா.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி உத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி ஏழு கண்ணு பாடம் வழி பாண்டி ஐயா வெட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி பாலவழி பாண்டி ஐயா ஓடி வர வேண்டுமாடா பாண்டி ஐயா.
ஆஹா பாண்டி ஏய் புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்தோ பாழமணி பாண்டி ஐயா, கெட்டி நட போட்டதன்னோ பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை
சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வழி, பாலவழி பாண்டி ஐயா,
ஏய் ஆஹா ஏய்
ஓடி வர வேண்டுமாடா
பாண்டி ஐயா.
மக்கஜெரு மதுர ஜில்லாம் ஆடடையும் தள்ளாகுளம், மக்கஜெரு மதுர ஜில்லாம் ஆடடையும் தள்ளாகுளம், தள்ளாகுள தன்னோரம்மா பாண்டி ஐயா, புது பாரி போட்ட வரா பாண்டி ஐயா.
திருமதுர ஜில்லா மானடையும் நல்லாகுலம், திருமதுர ஜில்லா மானடையும் நல்லாகுலம், நல்லாகுலம் இல்லை விட்டு பாண்டியையா கொடி வர வேண்டும் மாடா பாண்டியையா.
ஏய் ஆ ஆஹா ஏய் மனசது சொல்ல வேணும், மனச செய்து சொல்ல வேணும், மனசு சொல்ல வேணும், மனச செய்து சொல்ல வேணும். எந்த ஒரு தேசம் மடா பாண்டி ஐயா, இங்கிருந்து வந்த வேண்டா பாண்டி ஐயா.
மனசு சொல்ல வேணும், மனசு செய்தி சொல்ல வேணும், மனசு சொல்ல வேணும், மனசு செய்தி சொல்ல வேணும்.
ஏய் ம் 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 ஆஹா
இந்த ஒரு தேசத்தை விட்டு பாண்டியையா கொடி வர வேண்டும் மாடா பாண்டியையா.
போதும் சாமி, இருக்கிற சாமி அழைச்சும் சாமி அழைச்சும் தொட்டுக்கிற ஆளை காட்டி கொடுத்துட்டு காட்டி கொடுத்துட்டு காட்டி ஏன்னா மத்த நாடகம்னா மகமாயி நாடகம்னா திருநீரை எரிஞ்சு ஆத்தால வருந்து இழைச்ச ஆத்தா ஓடி வந்துருவா. ஆனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நாடக கதையில ஆளு தொட்டிருந்தா மட்டும்தான் ஆடி வரும். என்னய்யா கட்டி மறிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா சாமி, ம்
மறிச்சு வச்சிருக்கிற ஆளை விலைக்கு விடத்தான் பாண்டி அழைச்சோம்.
அதை வாங்கினே போதும்னே, கொடுங்கண்ணே.
ஆ போ, தண்ணி ரொம்ப கொடுக்காதீங்க. வாங்க பிடிங்க, சொந்தக்காரன் வந்து பிடிங்க ஐயா.
வாங்கம்மா.
வாங்க எந்திரிச்சு வாங்கம்மா.
அட புரிய வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்கம்மா.
அன்பு உள்ளங்கள் தயவு செய்து அண்ணே எல்லாம் பனி பெய்து ஒரு பந்தத்தில் நிற்கலாம்ல, அப்படியே வந்து நிற்கவானே வானே.
பந்தால் போட்டிருக்கு சாமியானா, பந்தால் போட்டிருக்காங்க சாமி சரணம் ஐயப்பா அவர்கள் குரூப்பு போட்டிருக்காங்க.
ஆமா, உங்களுக்காக மெனக்கட்டு பந்தல் போட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
வாங்க முன்னாடி உட்காருங்க.
ஆமாம், முன்னாடி உட்காருங்க. என்னய்யா தொற்றுக்கிற ஆளை தானே பார்க்க முடியும்.
ஆமா சாமி.
பரவாயில்ல, இருந்த ஆளையும் மறிச்சிருந்த ஆளையும் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கண்ணில் பார்த்துக்கிட்டான்.
ம் சரி.
அதுபோல் அந்த குடும்பத்தார்கள் ஒரு பூசாரியை வச்சு என்ன ஏதுன்னு கண்டறிஞ்சு மந்தையில் வச்சு பார்த்துக்கிறங்க.
ம்
வழிகாட்டிய ஆளை காட்டி தான் கொடுப்போம். என்னய்யா அதுக்கு உண்டானது முறையை நீங்கள் இப்போ இருந்து பார்த்துக்கிறங்க.
ஆமா
நாளைக்கு நாங்கள் வேற பக்கத்து போயிடுவோம். அப்படி இருந்தாலும் நே இன்னைக்கு இந்த வெள்ளையமலை பார்த்துட்டேன்.
சரி.
ஆனா இன்னைக்கு வந்திருக்க ஏ சண்டாளி சண்டாளி வெள்ளையமலை பார்க்கணுமா இல்லையா ஐயா?
ம் அப்பதான் நாடகம் முடியும்.
அம்மா இத்தனை கால வருஷமா வருஷமா யாருக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்?
சரி. ஆ யாருக்காக?
என் வெள்ளை என் வெள்ளையம்மாளுக்காக.
யாருக்காக? வெள்ளையம்மாளுக்காக.
இந்த நாள் இந்த வெள்ளச்சாமியினுடைய பிறந்த நாள் இன்னைக்கு தை மாதம் மூணாம் தேதி.
எந்த நாள்? Happy birthday to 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 you.
முட்டாப்பேல இப்ப காத்த கார்த்திகை நடக்குது.
ஏயா உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னையா?
தை மாசம் மூணாம் தேதியா?
ஓ, தை மாசம் மூணாம் தேதியா?
ஆமா, எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க ஐயா.
சரி. ஓஹோ,
ஆனா என் நண்பர்களாரு குடியார பேழுக.
நானா?
இல்ல நீ இல்லையா, அவங்க உள்ள இருக்கிறாங்க உள்ள இருக்கிறாங்க உள்ள இருக்கிறாங்க.
உண்மைதான்.
ஆமா, அவங்கள கூட்டிக்கிட்டு தான் இன்னைக்கு உறங்காம்பட்டி மஞ்சபுரட்டுக்கு போகணும்.
சரி. ஆ மஞ்சு விரட்டு.
மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி சொல்லி மாடு முட்டி மாண்டு மடிஞ்ச இடம் மடிஞ்ச இடம்.
ஆ
அப்பேன் அந்த உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு இன்னைக்கு நானும் போறேன்.
தெய்வமே,
என் அப்பன் போன இடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
எங்க பரலோகத்துக்கா?
ஏண்டா ஓவாயில மணி என்னடா சொல்ற?
யோ, நீ தானே சொன்ன எங்க அப்ப.
நான் சாகலடா, மாடு முட்டி மாண்டு மடிஞ்ச இடத்துக்கு நான் மாடு பிடிக்க போறேன்னு சொன்னேன்.
ஆ உங்க அப்பா உசுருட்ட இடத்துக்கு. சரிங்க, எதுக்கு?
மாடு பிடிக்க ஜல்லிக்கட்டு இல்லை இன்னைக்கு, அதனால அதனால மாடு பிடிக்க போறேன்னு இல்லையோ, என் வெள்ளைய மலை பார்க்கணும்டா பார்க்கணும்டா.
ஓஹோ, ஆமா ஆமா. ம் சரி. ஏங்க வெள்ளையம்மா பிடிக்க போறீங்க?
ஏன் பிடிக்க இல்லையா? பார்க்கணுமியா?
சரி சரி.
அவளுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
இன்னைக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் ஒயிலாட்டம் நன்மைகளை அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க.
சரி. அப்படியா?
ஆ என் ஆட்டத்தை பார்க்க கண்டிப்பா என் வெள்ளையம்மா வருவா.
ஏங்க ஐயா, எனக்கு ஏதாவது பங்கு கிடையாது, போய் பார்க்கட்டுங்களா?
உன்னை பக்கத்துல பூரி கடை வச்சு திரும்ப போய் பார்த்துக்க போ. பூரி பூரி
பானிபூரி கடையா?
தயவு செஞ்சு போயிரு.
பானிபூரி கடை, பானிபூரி.
ஆமா.